கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை பலப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில சொல்லுவதற்கு ஆவலாய் இருக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைபடும்படியாக, கர்த்தர் பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இவ்வாறு அருமையாய் சொல்லுகிறது. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில வைப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. எனக்கு அன்பான பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் வாஞ்சையாய் இருக்கிற நம்மை அவர் விடுவிப்பார், நம்மை உயர்த்துவார். ஹல்லேலூயா. எப்போதும் கர்த்தரை பற்றின விசுவாசம், அவர் மேல் இருக்கிற வாஞ்சை, அந்த வாஞ்சை தான் நம்மளை விடுவிக்கும், அந்த வாஞ்சை தான் நம்மளை உயர்த்தும். ஹல்லேலூயா. உயர்வுக்காக, விடுதலைக்காக ஜனங்கள் எங்கும் அலைந்து திரிகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நீங்கள் கர்த்தர் மேல், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, அவர் மேல் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை விடுவிப்பார். அவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இந்த வண்ணமாய் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க, அவர் மேல் வாஞ்சையாயிருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.